உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்மராசி அன்பர்களுக்கு தன்னுடைய பஞ்சமாதிபதி guru பகவான், தனகாரகன் guru பகவானாகப்பட்டவர் 10ஆம் வீட்டில் நின்று அவர் இப்பொழுது வக்கர நிலை அடையக்கூடிய இந்த தருணம், அதாவது வக்கர பெயர்ச்சி. இந்த guru பகவான் வக்கர நிலைன்றது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை இருக்கும். சரியா 114 நாட்கள் இந்த அமைவுகள் இருக்கும். இப்போ இந்த 114 நாட்கள் உங்களுக்கு இந்த அமைப்பு இருந்தால் இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்களே, சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, தன்மானத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய எண்ணமும் நோக்கமும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும், யதார்த்தம். உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டீங்க, தெளிவாக இருப்பீங்க, போல்டாக பேசுவீங்க, கண்ணுக்கு எதிரில் அநியாயம் நடந்தால் தட்டி கேட்பீங்க, எந்த இடத்துலையும் தலைமை பண்போடு நிற்பீங்க. நீங்கள் தான் முதன்மையான ஒரு நபராக நின்று அந்த இடத்துல செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. ஆனால் தற்பெருமை இல்லாமல் தன்னுடைய எல்லாவித திறமைகளையும் மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்துக்குவீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் சுமை தாங்கிகளாக வாழ்ந்திருக்கீங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கும் உங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளும் செய்யக்கூடிய வேலைப்பாடுகளும் எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களை விட மற்றவங்களுக்காக தான் அதிகமாக செய்கிறீங்க. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு விதமான சிரமங்கள், பல்வேறு விதமான மன அழுத்தங்கள், இன்னைக்கு வரைக்கும் எடுத்த ஒவ்வொரு முயற்சிகளும் மாபெரும் இலக்கை அடையிற அளவுக்கு எவ்வளவோ பண்ணீங்க வந்தீங்க. ஆனால் இப்போ பிரச்சனை என்ன, கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து ரொம்ப ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. கிட்டத்தட்ட கடந்த 5 வருஷமாக நீங்கள் பட்ட பாடு கொஞ்சம் அல்ல நஞ்சம் அல்ல. இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஒரு வார்த்தை கேட்கக்கூடிய அளவுக்கு நிலை உருவாயிடுச்சு. குறிப்பாக வரவு செலவு குடுக்கல் வாங்கல் உங்களுக்காக நீங்கள் வாங்கினதை விட மற்றவங்களுக்காக இறங்கி செய்து இன்னைக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை எங்கே போயிடுமோ, பாதிக்கப்பட்டுடுவோமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. இந்த பயத்திற்கு நடுவில் உங்கள் தொழிலும் வேலையும் சிக்கல்களான ஒரு சூழல். இந்த நேரத்தில் எவ்வளோ உழைச்சாலும் எவ்வளோ பாடுபட்டாலும் பட்ட பாடுக்குண்டான பலன் இல்லை. வர பணத்தை எடுத்து எவ்வளோ பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சி எடுத்தாலும் இன்னும் பணம் தேவைப்படுது. இதனால் ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். இதற்கு நடுவில் குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய பேர் வாழ்க்கையில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய பாதிப்புகள். நல்லா சம்பாரித்து நல்லா இருக்கும்போது தெரியல, நெருக்கடிகள் வர வர எல்லாமே பிரச்சனைகளாக மாறும் பொழுது உங்கள் விரலே உங்கள் கண்ணை குத்துன நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டுமல்ல, இப்போ நிறைய எஸ்டிமேட் மனசில் இருக்குது, இறங்கி கரெக்டாக முடித்தா பெரிய லெவலில் டர்னிங் ஆயிடலாம். ஆனால் அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் நெருங்கி வந்து விலகி போகுது என்ற ஒரு மன அழுத்தம். அப்போது இது எல்லாத்திற்கும் நடுவில் இப்போ உங்களுக்கு வேண்டியது என்னன்னா ஒரு நல்ல திருப்பம். ஒரு திருப்பம்ன்றது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், சாதிச்சு காட்டிடலான்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு 10ல் guru இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் பதவி பறிபோகக்கூடிய அளவுக்கு இருக்கிற வேலைங்க போயிடுமோ, போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவோமோ, இன்னும் சிலருக்கு இல்லை நீங்கள் வேறொரு இடத்துல வேலை பார்த்துக்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிலைமை சொல்லி கேட்டுட்டு அதற்குண்டான முயற்சிகள் எடுத்து தீவிரமாக ரிஸ்க் எடுத்து அதுவும் கை கட்டி வாய் கட்டலன்ற மாதிரி ஒரு பயம். இது எல்லாத்துக்கும் நடுவில் ஏதோ ஒரு விதத்தில் சாதிக்கணுன்ற லட்சியம் மட்டும் உங்களுக்குள்ள ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக சாதிக்க போறீங்க, பெரிய லெவலில் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. guru வக்கர நிலைன்றது தன் நிலை மாறி தான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹை ஸ்பீடு உருவாகும் பொழுது இத்தனை நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயங்கள் நடக்காம கிடைக்காம வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பா guru பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி வக்கர நிலை அடைஞ்சாலே திடீர் அதிர்ஷ்டம் உருவாயிடும், திடீர் யோகம் உண்டாயிரும். திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம்ன்றது அது எப்படி வேணாலும் கிடைக்கும். சிலர் லாட்டரியில் போய் இன்னைக்கு வாங்கி கூட சக்ஸஸ் ஆனவங்க இருக்காங்க. சிலர் செய்கிற தொழிலேயே பெரிய லெவலில் திடீர்னுட்டு என்னன்னே தெரியல நல்ல பிக்கப்பாய் எங்கேயோ போயிட்டாருங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டாயிடும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டு ரொம்ப முயற்சிகள் எடுத்த உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது. கவலைகள் வேண்டாம். அது மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில் நல்லதையே நினைச்சீங்க, துரோகம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒன்று போனால் ஒன்று கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், பிரச்சனைகளே கண்டினியூவாக வரக்கூடாது. எவ்வளவோ ரிஸ்க் எடுத்தாலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து நிற்கிதேன்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அஷ்டமாதிபதியினுடைய பார்வை 10ல் நின்று தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தன வருவாய் உண்டாக போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கேட்ட இடத்துல வரலையே நினைச்சிருந்திருப்பீங்க, அதுவும் வந்து சேரும். இல்லையா லோன் போட்டிருப்பீங்க, லோன் எல்லாம் ஓகே இருக்கும், கடைசி 1% ட்ராப் ஆகி நின்று இருக்கும். அது வருமோ வராதான்ற நிலைமையில் இருந்திருக்கும். அது வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு தனகாரகன்ற இந்த guru பகவான் திடீர் வளர்ச்சியை தொழில் ரீதியில கொடுத்துருவாரு. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்த்து வேலையில் ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடுவார். அதுவும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். செய்த தவறுகள் தான் செய்யல, மற்றவங்க செய்த தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி செய்து நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பணம் வாங்கினவங்க கிட்ட நாணயத்தோட நடந்துக்கிட்டா போதுமே அப்படின்ற கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல நீங்கள் வல்லவர்கள். அப்பேற்பட்ட நீங்கள் கடந்த கொஞ்ச காலகட்டங்களிலிருந்து சொல்கிற டயத்தில் எதையும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமல் போயிடுவோன்ற பயத்தில் வாழக்கூடிய நிலை கண்டிப்பாக அந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் இந்த guru பகவான் வக்கர நிலையில் உங்களுக்கு உண்டாக போகுது. இந்த guru பகவானது பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே உங்களுடைய சுகஸ்தானத்தில் விழுது. 4ஆம் வீடு. அந்தஸ்து மரியாதை பெருக போகுது. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள், கனரக வாகனங்கள் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு டாப் பொசிஷன்ல மேன்மை அடைய போறீங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மேன்மை கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள் நீங்கள் பார்த்துட்டு வந்து முடிக்கிற நேரம் மற்றவங்க அதை தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடைய போறீங்க. மேற்கொண்டு சுகஸ்தானம்ன்றது உங்களுடைய ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் இனம் புரியாத பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் விபத்துகள், சில மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் குடும்ப ரீதியில் சந்திக்கக்கூடிய நிலைகள், இது எல்லாத்தையும் சரி செய்து ஒரு மீண்டும் ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகளிலும் தீராத பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் உங்களை கண்டு ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கலாம். அது வரக்கூடிய காலகட்டங்களில் மாபெரும் மாற்றங்களை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் உங்களுக்கு அமைய போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விஷயங்களும் கல்வி சார்ந்த மேன்மைகளும் வேலை சார்ந்த அமைப்புகளும் நடக்குமா, கிடைக்குமா, அமைஞ்சு வருமா, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகுமா நினைச்சிங்கல்ல, அந்த எதிர் பிரதிபலிப்பு உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். அவர்களுக்குரிய முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு திருமண வாய்ப்புகளை அமைச்சு அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியாலையும் ப்ளஸ் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகுவாலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கேதுவால குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகள், குடுக்கல் வாங்கல், சொந்தம் பந்தம் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு பயங்கரமான மன உளைச்சல்கள். நீங்கள் உண்மையை சொல்லணும்னா உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள் நல்லா பார்த்து பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா உங்கள் மேலேயே இல்லாதது பொல்லாதது சொல்லி இன்னைக்கு ஏதோ நீங்கள் செய்யாத தவறுகள் வந்த பிள்ளைக்கு வந்து நாம் அப்படி ஒன்றும் தப்பு தவறு செய்யலை, நாம் வந்தவங்களை கரெக்டாக தான் மேனேஜ்மெண்ட் பண்ணோம், ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கடைசியில் பார்த்தா இவங்களால் என்னால் எனக்கு பிழைக்க விருப்பம் இல்லை, என்னுடைய கணவரால் எனக்கு பிழைக்க விருப்பம் இல்லை, என்னுடைய மாமியாரால் எனக்கு பிழைக்க விருப்பம் இல்லைன்ற மாதிரி ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உருவாகி இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, பெற்ற பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் இதே சூழல் தான் உண்டாகி இருந்திருக்கும். காரணம் என்னென்னா, இது எல்லாமே கூட்டி கழித்து கணக்கெடுத்து பார்த்தா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொரு விதத்தில் பாதிக்கப்படலை, பல்வேறு விதத்தில் பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க. பரவாயில்லை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். இது எதுவுமே தீராத பிரச்சனை இல்லை, தீரக்கூடிய பிரச்சனை, தீரக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. விடிவு காலம் கிடைக்க போகுது. நீங்கள் விதையொன்று செடியொன்று இங்கே முளைக்க போகிறதில்ல, நீங்கள் விதைச்சதை தான் முளைக்க போகுது, நீங்கள் நினச்சதை தான் நடக்க போகுது. நீங்கள் நல்லதை நினச்சிங்க, நல்லதையே கடந்த காலகட்டங்களில் செய்தீங்க, அதற்குண்டான பிரதிபலன் வரக்கூடிய காலகட்டங்களில் நடக்க போகுது. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு நிலைக்கு வரப்போகிறீங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. சிலருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுடைய கழுத்தில் இருந்து முதுகு முழங்கால் வரைக்குமே பாதிப்புகள் இருந்திருக்கும். இந்த பாதிப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் அறுவை சிகிச்சையை செய்யக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். கவலைகள் வேண்டாம். வரக்கூடிய தருணத்தில் இதெல்லாம் நீங்கி குடும்பத்தில் சுபகாரியம், சுப விஷயம், மண், வீடு, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது. அருமையான ஒரு மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. வெளிநாடு சார்ந்து நிறைய வாய்ப்புகளை உண்டாக்கணும்னு நினச்சவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை தடையாக இருந்திருக்கும். அந்த தடைகள் நீங்கள் மீண்டும் அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த தருணத்தில் உங்களுக்கு வெளிநாடு போக வாய்ப்பும் உண்டாகும். வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் இருக்கிறேன், வந்தே முயற்சிகளால் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன், நல்லா போகிற மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தா இருக்கிற வேலையே பிரச்சனையாகி வேறு இடத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய நிலைமை. அந்த வாய்ப்பு கிடைக்குமா, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி கூட எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிருமா கிடைக்காதான்ற அளவுக்கு பயம், குழப்பம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்ற அளவுக்கு இருக்கும். இது எல்லாம் எது இருந்தாலும் அது எல்லாத்த பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக ஜெயிக்கிறோன்ற ஒரே ஒரு எண்ணத்தோட மூவ் பண்ணுங்க, ஜெயிக்க போகிறீங்க. பிஸ்னஸ் சார்ந்தும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்ய போகிறீங்க. ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. ஆல்ரெடி டைவர்ஸ் வரைக்கும் மூவ் பண்ணி அவ்வளோதான் வாழ்க்கை நினைச்சவங்களுக்கு கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திருமண வாய்ப்புகள் உங்களை நெருங்கி வந்து ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் கூடி வரப்போகுது. இந்த தருணத்தில் திருமணம் செய்ய போகிறீங்க, ஃபிக்ஸட் ஆக போகுது. ஏன் பிடிச்ச வாழ்க்கை திருமண ரீதியில் சிம்மராசி அன்ப பெண்கள் ரொம்பவும் நம்பி ஏமாந்துருக்கிறீங்க. பிடிச்ச வாழ்க்கை ஏமாற்றத்தை தரக்கூடிய நிலைகள், நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே கடந்து நீங்கள் ஒரு நல்ல சக்சஸ் அடைய போகிறீங்க. உங்களை விட்டு போகக்கூடிய வாழ்க்கை கூட மீண்டும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஏற்கனவே திருமணமாகி புத்திரபாகிய தடைகள் இருக்க நினைச்சவங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு கிளாரிட்டி, ஒரு மைண்ட் ரீதியில் ஒரு ரிலாக்ஸ், எல்லா விதத்துலேயுமே உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் மற்றவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு எக்ஸலண்ட்டாக செய்ய போகிறீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு மாபெரும் உங்களுக்கு இந்த 114 நாட்கள் ஒரு பெரிய ரீஎன்ட்ரியாக இருக்கும். அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. மனசில் வச்சுக்கிங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பரல்கள் ஒரு 3 4க்கு மேலே 5 6 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதனால் இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவெடுங்க. எடுத்தீங்கன்னா 100% சக்ஸஸ் அடைவீங்க. அது மட்டுமல்ல, அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.